இதுவரை நான் கேள்விப்படாத கருப்பு பாசிசம் என்கிற சொல்லாடல் இப்போது தமிழ்நாட்டிலே ஒலிக்கத் தொடங்கி இருக்கிறது. பாசிசம் என்பது ஜனநாயக மறுப்பு நடவடிக்கை. பாசிசம் என்பது எதிர்குரல் எழுப்புகிறவர்களை அடித்து ஒழிப்பது, அச்சமூட்டுவது, அவர்கள் குடும்பங்களை தொந்தரவு செய்வது, அவர்களை அமைதிப்படுத்துவது. இன்றைக்கு தமிழ்நாட்டில் நடக்கக்கூடியது பாசிசம் போன்ற ஒரு நடவடிக்கை தானே தவிர கிட்டத்தட்ட பாசிசம் என்று தான் சொல்ல வேண்டும். இப்படி தொடர்ந்து ஒரு ஊடகவியலாளர், அவர் தீவிரவாதி அல்ல, அவர் பயங்கரவாதி அல்ல, அவர் சமூக விரோதி அல்ல, அவரை ஒரு பிரச்சனையில் கைது செய்திருக்கிறார்கள் என்றால் சட்டப்படி நடவடிக்கை எடுங்கள். மீண்டும் மீண்டும் வழக்குகள் போட்டு அந்த குடும்பத்தை தொந்தரவு செய்து இப்படியான ஒரு அணுகுமுறையை கையாள்வது என்பது நிச்சயமாக ஏற்றுக்கொள்ளப்பட முடியாதது. இது அரச பயங்கரவாதம். இந்த அரச பயங்கரவாதத்தை ஆதரித்து குரல் கொடுக்கிறவர்கள், சவுக்கு சங்கர் அப்படி பேசிவிட்டார், ஃபெலிக்ஸ் ஜெரால்டு அதை ஆதரித்தார் என்றெல்லாம் சப்பை கட்டு கட்டுகிறவர்கள் நாளை இதே இடத்தில் இருக்கும்படியான நிலை உருவாகும்.
ரெட்பிக்ஸ் நிறுவனத்தினுடைய ஆசிரியர் ஃபெலிக்ஸ் ஜெரால்ட் அவர்களை வந்து கைது செய்து நீதிமன்ற காவலில் வைத்திருக்கிறாங்க. இந்த செயலை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க சார்?
இது நிச்சயமாக ஒரு அரச பயங்கரவாதமாகத்தான் நான் பார்க்கிறேன். காரணம், ஒரு பேட்டி எடுத்திருக்கிறார் சவுக்கு சங்கர் அவர்களை. அந்த பேட்டியிலே இவர் தன்னுடைய கருத்தாக எதையும் சொல்லவில்லை. அவர் சொன்ன கருத்தை அவர் ஆமோதித்தார், அங்கீகரித்தார், அதற்கு ஆதரவாக இருந்தார் என்றெல்லாம் குற்றச்சாட்டுக்களை முன்வைத்தால் இந்த நாட்டில் யாரும் யாரோடும் எதுவும் பேச முடியாது என்கிற நிலை ஏற்பட்டுவிடும். எனவே இன்றைக்கு ஃபெலிக்ஸ் ஜெரால்ட் அவர்களை ஏதோ ஒரு குற்றத்தை சாட்டி கைது செய்திருக்கிறார்கள் என்றால் முறைப்படி அதற்கான நடவடிக்கைகள் எடுக்கலாமே தவிர, இப்படி தில்லிக்கு சென்று பிடித்து இங்கே கொண்டு வந்து விசாரணை செய்து சிறையில் அடைத்தது மட்டுமல்லாமல் அவருடைய மனைவியும் மகனும் தனியாக இருக்கக்கூடிய வீட்டுக்குள் காவல்துறை அதிகாரிகள் அத்துமீறி நுழைந்து அங்கே தேடுதல் வேட்டை நடத்துவது என்றெல்லாம் அவர்களை கொடுமைப்படுத்துவது கடுகளவும் ஏற்றுக்கொள்ளப்பட முடியாதது. அவர்கள் பயங்கரவாதிகள் அல்ல, சீரியல் கில்லர்ஸ் அல்ல, தொடர் கொலையாளர்கள் அல்ல, வேறு எந்த சமூக விரோத குற்றங்களையும் அவர்கள் செய்யவில்லை. எனவே தமிழ்நாடு அரசினுடைய காவல்துறை அத்துமீறி நடந்து கொண்டிருக்கிறது. அவர்களுடைய ஃபெலிக்ஸ் ஜெரால்டு அவருடைய குடும்பத்தாருடைய அடிப்படை மனித உரிமைகள் மீறப்படுகின்றன. அதை நாங்கள் கண்டிக்கிறோம்.
சார், நேற்றைக்கு வந்து அவரோட வீடுகள், அலுவலகங்கள்லாம் சோதனை செய்து அலுவலகங்களில் இருக்கக்கூடிய கேமரா, சிஸ்டம் எல்லாத்தையுமே பறிமுதல் செய்துட்டு போயிருக்காங்க. இப்போ ஊடகம் நடத்துவதற்காக முக்கியமான பொருள் நம்ம பார்த்தோன்னா கேமரா, இந்த சிஸ்டம் தான் இருக்கும். இது எல்லாத்தையுமே எடுத்துகிட்டு போயிருக்காங்க. ஃபெலிக்ஸ் அவர்களோட மனைவியுமே வந்து எங்களோட வாழ்வாதாரத்தையே பறிச்சுட்டு போயிருக்காங்க அப்படின்ற மாதிரி ஒரு வேதனையோட பேசியிருக்கிறாங்க. இதெல்லாம் நீங்கள் எப்படி சார் பார்க்குறீங்க?
என்னை பொறுத்தவரை நான் நினைக்கிறேன், இது ஒரு பழிவாங்கும் செயல் போலத்தான் தெரிகிறது. திமுக அரசை, திமுக தலைவர்கள் சிலரை அந்த ஊடகம் தொடர்ந்து விமர்சித்து வந்ததால் அதனால் கோபம் கொண்ட ஆட்சியாளர்கள் தங்களுடைய பழிவாங்கல் நடவடிக்கையாகத்தான் இதை செய்திருக்க வேண்டும். காரணம், ஃபெலிக்ஸ் ஜெரால்டோ அல்லது ரெட்பிக்ஸ் நிறுவனமோ எங்கேயும் தேச விரோதமாகவோ தேச ஒற்றுமைக்கு எதிராகவோ தேசத்தின் நலன்களுக்கு எதிராகவோ எதுவும் பேசியதாக நான் பார்க்கவில்லை.
எந்த தீவிரவாத செயலையும் ஆதரித்ததாக நான் பார்க்கவில்லை. எந்த சமூக விரோத குற்றவாளிகளையும் முன்னிறுத்தி அவர்கள் களமாடியதாக நான் பார்க்கவில்லை. அப்படியானால் இதற்கு வேறு என்ன காரணம் இருக்க முடியும்? ஒன்று அச்சமூட்டுவது, பழிவாங்குவது, அமைதிப்படுத்துவது. இதை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய எங்களை போன்றவர்கள் நெஞ்சங்களிலே அச்சத்தை ஊட்டி நீங்களும் இப்படியே அமைதியாகி ஒதுங்கி போய்விடுங்கள் என்ற செய்தியை கொடுப்பதுதான் எண்ணமாக இருக்க வேண்டும். இது ஜனநாயக நாட்டிலே ஏற்றுக்கொள்ளப்படத்தக்க நடவடிக்கை அல்ல.